Hi friends, ragi rava upma எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ராகி ஒரு கப்பு, ரவா ஒரு கப்பு, முந்திரி கொஞ்சம், பச்சை மிளகாய் 3, வெங்காயம் 1, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். வாணலியை சூடுபடுத்திடலாம். எண்ணெய் விட்டுட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு பொரித்த உடனே உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். முந்திரியும் சேர்த்து போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இஞ்சி துருவி வச்சுருந்தேன், அதையும் இங்கே சேர்த்து ஃப்ரை பண்ணிடலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ராகியை இதில் நான் போட்டுட்டேன். இதை பச்சை ஸ்மெல்லு போகிற வர நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். ராகி ஆப்பிரிக்கா கண்டத்தில் உருவானது. ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக உகாண்டா, எத்தியோப்பியா போன்ற நாடுகளில் பயிரிடப்பட்டு வருகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரவை ஒரு கப்பை சேர்த்துருக்கேன். இது ராகியோட நல்லா கலந்து விடணும். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த கட்டிகள் இல்லாமல் அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஸ்பூன் உப்பை நான் இங்கே சேர்த்துருக்கேன். அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு 4 டம்ளர் தண்ணி தேவைப்படும். நான் முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அதில் கட்டியெல்லாம் வரும். கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ முடியுமோ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மீதி இருக்கிற தண்ணியும் நான் ஊற்றிட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வர்றேன். இந்த மாதிரி கட்டி இருக்கக்கூடாது. அதையும் நல்லா போட்டு கிளறி விட்டுட்டே இருக்கலாம். மற்ற சிறுதானியங்களில் இருப்பதை விட 5.5 மடங்கிற்கு ராகியில் கால்சியம் உள்ளது. மேலும் பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு போன்ற தாது பொருட்களும் இதில் அதிக அளவில் உள்ளது. எலும்பு உறுதிக்கும் ஆரோக்கியத்திற்கும் கால்சியம் என்பது மிகவும் முக்கியமான தாது பொருளாகும். நல்லா கலந்து விட்டுட்டோம் நம்ம ராகியை. இப்போ நம்ம ராகி ரவா உப்புமா ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை சர்வ் பண்ணிக்கலாம். ராகி ரவா உப்புமா ஆலிவ்ஸோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தினமும் நம்ம ஒரு 5 ஆலிவ்ஸாவது சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்க. உடலுக்கு ரொம்பவும் ஆரோக்கியமானது. இந்த ஹெல்த்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ்லேயும் பதில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.